Hello guys, welcome back to another video. Guys, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கடையில் என்னென்ன ஸ்டாக் இருக்குது, என்னென்ன புதுசாக வந்திருக்கு எல்லாமே அப்டேட் பண்ண போகிறோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா மொபைல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் ரெண்டுமே இருக்குது கைஸ். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா மொபைல் கீபேட் பார்த்தீங்கன்னா எல்லா மாடல் மொபைலும் நம்மக்கிட்ட கிடைக்கும். Carbon, itel, we lava, Nokia, Samsung எல்லா டைப் மாடலும் கிடைக்கும். அது இல்லாத நம்மக்கிட்ட ஃபாஸ்ட் சார்ஜ் கேபிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு we eight இருக்குது, டைப் சி இருக்குது, ஐஃபோன் கேபிள் இருக்குது. டைப் சியில் பார்த்தீங்கன்னா forty five watts, twenty five watts, one twenty watts வரைக்கும் நம்மக்கிட்ட கேபிள் கிடைக்கும் கைஸ். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் இயர் வாரண்டியோடு இருக்கும். அது இல்லாத நம்மக்கிட்ட ப்ளூடூத் ஸ்பீக்கர்ஸ் நிறைய வந்திருக்கு. ஸ்பீக்கர்ஸ்லாம் பாருங்க, ப்ளூடூத் ஸ்பீக்கர்ஸு, அப்புறமா ட்ரிம்மரு. மொபைல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபோர் ஜி மொபைல் பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் ரூபாயிலேருந்து இருக்குது. ஃபைவ் ஜி மொபைல் எட்டாயிரத்து ஐநூறுலேருந்து இருக்குது. ஒன் இயர் வாரண்டியோட வரும். நம்மக்கிட்ட மொபைல் வாங்குற கஸ்டமருக்கு கன்ஃபார்மாக பார்த்தீங்கன்னா ஒரு கிஃப்ட் கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்டாக் வீடியோ பாருங்க பாய்ஸ், நான் ரெகுலராக காட்டிட்டு தான் இருக்கோம். நம்மக்கிட்ட டெம்பர் கிளாஸ் பார்த்தீங்கன்னா லோ ப்ரைஸ்லேருந்து இருக்குது. நம்ம அதுவும் இல்லாமல் மேட் கிளாஸ், டெம்பர் கிளாஸ் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கும். பார்த்தீங்கன்னா கிளாஸ் கிளாஸ் ஐட்டம் நம்மக்கிட்ட எல்லா ஸ்டாக்கும் இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த ஸ்பீக்கர், ஹோம் தியேட்டர் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஸ்பீக்கர்ஸு நிறைய ஐட்டம் நம்ம நம்மக்கிட்ட இருக்கும். நம்மக்கிட்ட இன்னொன்று பார்த்தீங்கன்னா கார் சார்ஜரும் இருக்குது. கார் சார்ஜரும் இருக்குது. கார் சார்ஜர்லேயே ஃபாஸ்ட் சார்ஜர் இது ஒன் இயர் கேரண்டியோடு வரும். கேபிள்ஸும் நிறைய இருக்கும். நெக் பேண்ட் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் வாரண்டியோட லோ ப்ரைஸ்லேயே இருக்குது. வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு நம்ம ஒன் இயர் வாரண்டியோட தரோம். அது இல்லாத நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா லோ ப்ரைஸில் கீபேட் மொபைல், கீபேட் பார்த்தீங்கன்னா ஏழ்நூறுபாலேருந்து இருக்குது. இந்த மாதிரி ரெகுலர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கைஸ். நம்மக்கிட்ட மல்டிமீட்டரும் ஸ்டாக் இருக்குது. மல்டிமீட்டரும் வந்திருக்கு. மல்டிமீட்டர்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஃபோர் எயிட்டி வரும். இதுவும் வந்து நல்லாயிருக்கும் செக் பண்ணுறதுக்கு. மொபைல் கடைக்கு தேவையான எலக்ட்ரிக்கல் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நெக் பேண்டு, அதே மாதிரி போட் கம்பெனி இருக்குது, ப்ளூ ஐ பிராண்டும் இருக்குது. ப்ளூ ஐல ரியல்மி நேமோட வரும். அதுவும் வந்து உங்களுக்கு வாரண்டியோட வரும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள் கைஸ். நம்ம மொபைல் பார்த்தீங்கன்னா ஹோல்சேலும் பண்ணிகிட்ருக்கோம். மொபைலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு இப்போ கே நைனு எல்லா மொபைலும் நம்மக்கிட்ட அப்டேட்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டும் நம்மக்கிட்ட நிறைய ஸ்டாக் வந்துருக்கு. இஎம்ஐ ஆப்ஷனும் இருக்குது. செகண்ட்ஸ் மெயின் நம்ம மொபைல் நீங்கள் உடஞ்சிருந்தா எந்த கண்டிஷன் இருந்தாலும் நம்ம எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிறோம். உடஞ்ச மொபைல் நம்ம எந்த கண்டிஷன் இருந்தாலும் எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிறோம். போர்டு நல்லா இருந்துச்சுன்னா சரி, நீங்கள் எடுத்துகிட்டு செகண்ட்ஸ் வேணால் செகண்ட்ஸ் எடுத்துக்கலாம், இல்லை புது மொபைல் வேணால் புது மொபைல் எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட ஆம்ப் ஆம்லிஃபர் ஆம்லிஃபர் ஐட்டமும் நிறையா இருக்குங்க. ஆம்லிஃபரும் இருக்குது.
இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுங்க சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். நம்ம வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸும் பண்ணிகிட்ருக்கோம். மொபைலில் பார்த்தீங்கன்னா ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர் காம்போலாம் பார்த்தீங்கன்னா லோ ப்ரைஸில் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம காம்போ வாங்குற கஸ்டமருக்கு டெம்பர் பவுச் ஒரு ஒயர்டு ஹெட்ஃபோன் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட ஒரிஜினல் காம்போவும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா U V U V glass, full glue glass எல்லாமே இருக்குது கைஸ். நம்ம எல்லாமே லோ ப்ரைஸில் தான் பண்ணிகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். பவுச் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எல்லா மாடலும் இருக்கும். பவுச் நம்ம எல்லா மாடலும் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சவுண்ட் பார் சவுண்ட் பார் இருக்குது. சவுண்ட் பார்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் மினி இந்த ஸ்பீக்கர் மாதிரி இருக்குது. இந்த ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் மைக்கோட ஆப்ஷனோட வந்துடும். இதில் மைக்கு நம்ம பாட்டு கேட்டுக்கலாம். ப்ளூடூத் ஆப்ஷன் இருக்குது. சவுண்ட் பார் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஏர்பட்ஸ் பார்த்தீங்கன்னா லோ ப்ரைஸ்லேயே இருக்குது. வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான் வரும். சிஎம்எஃப் பிராண்டு இது. அதாவது ஸ்பீக்கர் ப்ளூடூத் ஸ்பீக்கர் வந்து ஒன் எயிட்டிலேருந்து இருக்குது நம்மக்கிட்ட ஸ்டாக்கு. கைஸ், இந்த மாதிரி ரெகுலர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம டெய்லி வந்து ரெகுலர் ஸ்டாக் போட்டுகிட்டே இருக்கோம். செகண்ட்ஸ் வந்தால் உடனே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you guys, keep support me. Bye bye, see you another video guys. நீங்கள் செகண்ட்ஸ் வேணும்னா நீங்கள் அப்படியே உங்களுக்கு எந்த மொபைல் வேணும்னாலும் நம்ம வாங்கியும் தரோம். நீங்கள் உடஞ்ச மொபைல் எக்ஸ்சேஞ்சும் எடுத்துக்கிறோம். Thank you guys, keep support me. Bye bye, see you.